Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, M D Siddha. நம்ம இன்னைக்கு இந்த சம்மர் சீசனில் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் அது வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் என்னென்ன மூலிகைகள் இருக்குங்கிறத பற்றியும் உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள் இதிலெல்லாம் எந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும் அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். சம்மர் சீசனை பொறுத்தவரை நமக்கு வியர்வை அதிகமாக வெளியேறும். அதனால உடம்புல இருந்து நீர் சத்தும் உப்பு சத்தும் வெளியேறனால டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். ரெண்டாவதாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பாதையில் தொற்று அதிகமாக வர நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி வருவாங்க. அதே மாதிரி சிறுநீரகத்தில் வந்து கற்கள் அதிகமாக வரலாம். திரும்ப திரும்ப வர்றவங்களுக்கே திரும்ப திரும்ப சிறுநீரக கற்கள் வந்துட்டு இருக்கலாம். பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் அதிகமாகலாம், புதுசாகவும் பைல்ஸ் ப்ராப்ளம் வரலாம். அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அது அக்ரவேட் ஆகலாம். வேர்வை அதிகமாக இருக்கனால ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக வரும், பாயில்ஸ் வரும், வேர்க்குரு வரும். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். சம்மர் சீசனில் நம்ம வந்து கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிப்பது அவசியம். ரெண்டாவதாக நேச்சுரலாக எனர்ஜி தரக்கூடிய ட்ரிங்க்ஸ் ஏதாவது ஒன்று டெய்லி நம்ம குடிக்கணும். அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோன்னா இளநீர், இளநீர் வந்து ரொம்ப நல்லது. இளநீரை பொறுத்தளவில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அதிகமாக வர்றவங்க அதை வந்து டெய்லி அதை வந்து சம்மர் சீசனில் யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதுவும் அதுலேயும் கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஏர்லி ப்ரெக்னன்சியில் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் காமனாக வரும். அவங்க வந்து இதை டெய்லி இதை குடிச்சிட்டு வரும்போது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கலாம். இந்த அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா இந்த யூரினரி அந்த சிறுநீரக பாதையில் தொற்று ஏற்படுறதுனால அபார்ஷனே ஆகிற ஆக நிறைய சான்சஸ் உண்டு. இது வரவிடாமல் தடுக்கலாம் இளநீர் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது ஏர்லி ப்ரெக்னன்சியில். ரெண்டாவதாக பார்க்கும்போது நொ நொங்கு நொங்கு தண்ணி குடிக்கிறது. நொ நொங்கை உள்ளே சாப்பிட்டுட்டு அதில் உள்ள தண்ணியை வந்து வேர்க்குருவில் போட்டுட்டு வரலாம். வேர்க்குருக்கு வந்து நொங்கு நீர் வந்து ரொம்ப நல்லது.
மூணாவதாக நல்ல ட்ரிங்க் அப்படின்னு பார்க்கும்போது லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. ல அதே மாதிரி லெம கல் கல் சிறுநீரகத்தில் கல் வர்றது பிரச்சனை அதிகமாக வர்றவங்க வந்து இந்த லெமன் ஜூஸை இந்த சம்மர் காலத்தில் டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது அதில் உள்ள சிட்ரேட் கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் வரவிடாமல் தடுக்கும். முக்கியமாக சிறுநீரக கற்கள்னு பார்க்கும்போது எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் தான். இது வந்து சிட்ரேட் ஆக்சலேட்டோட பைண்ட் ஆகி கால்சியம் ஆக்சலே ஆக்சலேட் ஸ்டோன் வரவிடாமல் தடுக்கும். ஆக பிரச்சனை அந்த சிறுநீரக கற்கள் பிரச்சனை உள்ளவங்க டெய்லி லெமன் ஜூஸ் எடுத்துட்டு வரலாம். அதோட த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் தண்ணியும் குடிச்சிட்டு வரணும். அடுத்ததாக நல்ல ட்ரிங்க் அப்படின்னு பார்க்கும்போது மோர். மோர் டெய்லி நம்ம வந்து நம்ம சாதாரணமாக நம்ம முன்னோர்கள் வந்து டெய்லி உணவில் அதை சேர்த்துட்டு வந்தாங்க. நம்மளும் அதை டெய்லி உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. குளிர்ச்சியை தரக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கற்றாழை, சோற்று கற்றாழை எல்லாருக்குமே தெரியும், இது குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுபோல் நன்னாரி, நன்னாரி வேர் குளிர்ச்சியை தரக்கூடியது. வெட்டி வேர் வந்து குளிர்ச்சி. நன்னாரி வெட்டி வேர் ரெண்டையுமே வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை மார்னிங் குடிக்கலாம். வெந்தயமும் அதே மாதிரி குளிர்ச்சியை தரக்கூடியது, அதையும் தண்ணியில் ஊற போட்டுட்டு மார்னிங் குடிக்கலாம். siddha மருத்துவம்னு பார்க்கும்போது குமரி லேகியம் அல்லது கற்றாழை லேகியம் வந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி காலையில் மார்னிங் நைட்டு ரெண்டு நேரமும் ஒரு ஃபைவ் டு டென் கிராம் எடுத்துகிட்டு வரலாம். கற்றாழை லேகியம் எதுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம்னா பைல்ஸ் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு வரும் வெள்ளைப்படுறதை வந்து அது வந்து குறைக்கக்கூடியது. அதுபோல் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சரியாக வராத போது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும்போது இந்த கற்றாழை லேகியத்தை தொடர்ந்து க சாப்பிட்டுட்டு வரலாம். நன்னாரி லேகியம், நன்னாரி லேகியமும் கடைகளில் கிடைக்கும். இதுவும் ஃபைவ் டு டென் கிராம் அளவு மார்னிங் அண்ட் நைட்டு ரெண்டு வேளையும் சாப்பிட்டுட்டு வரலாம். எதுக்கு இது நன்னாரி லேகியம் எதுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னா வயிற்று புண், வயிற்று புண் உள்ளவங்க இந்த நன்னாரி லேகியத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது புண்ணிலேருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். கீழா நெல்லி, கீழா நெல்லி வில்லேஜில் எல்லா இடங்கள்லையும் கீழே இருக்கும். அது தரையில் சாதாரணமாக வளரக்கூடியது. இந்த கீழா நெல்லியை எடுத்து அதையும் வந்து நம்ம அரைச்சி துவையல் மாதிரி மோரில் கலந்து கூட சாப்பிட்டுட்டு வரலாம். உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் நிறைய பேருக்கு வந்து இப்போல்லாம் பார்க்கும்போது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் லிவர் என்சைம்ஸ் எலிவேட்டடாக இருக்குது. இதை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த கீழா நெல்லியை எடுத்து அந்த செடியை எடுத்து அதை அரைச்சிட்டு அதை துவையல் மாதிரி செஞ்சு டெய்லி காலையில் மோரில் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். உணவுன்னு பார்க்கும்போது டெய்லி மார்னிங் நம்ம உளுந்துனால் செய்யப்பட்ட உணவு வகைகள் அதிகமாக எடுத்துக்கலாம். சம்மர் சீசனில் இட்லி, தோசை அந்த மாதிரி எடுத்துட்டு அதோட வந்து புதினா சட்னி டெய்லி சாப்பிட்டுட்டு வரலாம். ப பயிறு வகைகளில் பச்சை பயிறு அல்லது சிறு பயிறு இதை வந்து வேக வச்சு அல்லது முளை வச்சு வேக வச்சோ முளை வச்சு சும்மாவே சாப்பிட்டுட்டு வரும்போது அது உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. கோதுமையினால் செஞ்ச சப்பாத்தி இதெல்லாம் கொஞ்சம் சம்மர் சீசனில் அவாய்ட் பண்ணிக்கலாம் நம்ம. மத்தியானம்னு பார்க்கும்போது சாப்பாட்டில் காய்கறி வகைகளில் வெள்ளரிக்காய், புடலங்காய், வெண்பூசணி இதனால் செஞ்ச கறி வகைகள் சமைச்சு சாப்பிட்றது நல்லது. கீரை வகைகளில் பொன்னாங்கானி கீரை, வெந்தயக்கீரை, பசலைக்கீரை இந்த மாதிரி கீரை வகைகளை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. காலையில் மத்தியானம் ரெண்டு நே ரெண்டுக்கு இடப்பட்ட நேரத்தில் மோர் குடிக்கலாம், லெமன் ஜூஸ் குடிக்கலாம், ஆரஞ்சு, மாதுளை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரலாம். நைட்டு டின்னர்லேயும் இந்த மாதிரி இட்லி, தோசை அந்த மாதிரி சாப்பிட்லாம். கேழ்வரகு, ராகினால் செய்யப்பட்ட தோசை, கஞ்சி வகைகள், களி வகைகள் இதெல்லாம் வந்து உணவில் சேர்த்துக்கலாம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி வந்து மத்தியானம் eleven to three o'clock வரைக்கும் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அந்நேரம் வந்து ரேடியேஷன் அதிகமாக இருக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பொறுத்தளவில் வாரத்தில் ரெண்டு நாள் தலை உடம்பு ஃபுல்லாகவே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா கூட போதும். சந்தனாதி தைலம் அது உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுபோல் கற்றாழையினால் செய்யப்பட்ட தைலம்லாம் கிடைக்கிது. அதுவும் தலை உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு வீக்லி ட்வைஸ் ஆயில் பாத் எடுக்கும்போது உடம்புக்கு அது குளிர்ச்சியை தரும். அது வந்து நிறைய அந்த பைல்ஸ் ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் இதெல்லாம் ஆயில் பாத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளும் குறையிறதுக்கு சான்சஸ் உண்டு. சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க கூட எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அவங்க சுக்கு தைலம், நொச்சி தைலம் இந்த மாதிரி தைலங்களை சித்த மருத்துவரோட அறிவுரைப்படி வீக்லி ட்வைஸ் அதையும் வந்து அவங்களும் அதை தேய்ச்சி குளிக்கிறத ஃபாலோ பண்ணலாம்.